Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆண்டவன் அனைத்திலும் உரைகிறார். அவர் நாம் காணும் இந்த உலகை கடந்தும் இருக்கிறார். உலகில் உள்ள அனைத்தின் உள்ளும் இருக்கிறார். ஆகையால் தான் அவரை கடவுள் என்கிறோம். எங்கும் பரவியிருக்கும் தன்மையால் ஆண்டவனுக்கு விஷ்ணு என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அதனை நிரூபிக்கும் வகையில் தமது பக்தனான பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக தூணிலிருந்து மகாவிஷ்ணு தோன்றிய அவதாரம்தான் நரசிம்ம அவதாரம். ஆந்திர மாநிலம் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள அகோபிலம் திருத்தலம் நரசிம்மர் அவதரித்த அருள் தலமாக போற்றப்படுகிறது. அகோ என்றால் சிங்கம் என்றும் பிலம் என்றால் மலை குகை என்றும் பொருள். அந்த அகோபிலத்துக்கு இணையான நரசிம்மர் திருத்தலம் ஒன்று நமது தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதுதான் ஆவணியாபுரம் எனப்படும் சிம்மபுரி. ஆவணி என்ற சொல்லுக்கு சிங்கம் என்றும் ஒரு பொருள் உண்டு. அதனால்தான் ராசியை அடிப்படையாக கொண்ட தமிழ் மாதங்களில் ஆவணி மாதத்துக்கு சிம்ம மாதம் என்று பெயர். இந்த ஆவணியாபுரம் திருத்தலத்தில் சிங்கமுக கடவுளான ஸ்ரீ நரசிம்மர் லட்சுமி நரசிம்மராக அருள்பாலிக்கும் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் நவ நரசிம்மர்கள் எழுந்தருளி இருப்பதோடு ஐந்து திவ்யதேச பெருமாள்களும் ஒரே இடத்தில் சேவை சாதிக்கிறார்கள். மேலும் இரட்டை கருடாழ்வார்கள் பெருமாளின் சேவைக்காக நின்றிருப்பது கூடுதல் சிறப்பம்சம். பிருகு மகரிஷியோடும் தொடர்புடைய ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
அரக்கன் இரணியனை வதம் செய்த உக்கிரமூர்த்தியான நரசிம்மர் சிங்க முகத்தோடு காட்சியளித்தாலும் அவர் தமது மடியில் அமர்த்தியிருக்கும் லக்ஷ்மி தேவி சாந்தமான மனித முகத்தோடு காட்சியளிப்பதே வழக்கம். அதற்கு மாறாக லக்ஷ்மி தாயாரும் நரசிம்ம பெருமாளைப் போல சிங்க முகத்துடன் திருக்காட்சியளிக்கும் அதிசயத்தை காண வேண்டுமா? அப்படியானால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கருகே உள்ள ஆவணியாபுரத்திற்கு வருகை தாருங்கள். இங்கே உள்ள லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவிலில்தான் அந்த அதிசயத்தை காணலாம்.
இதற்கான காரணத்தை அறிய ஆவணியாபுரம் திருத்தலம் தொடர்பான ஸ்தல வரலாற்றை காண்போம். முன்னொரு காலத்தில் வாழ்ந்த இரணியன் என்ற அரக்கன் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் மிகுந்த கொடுமை புரிந்து வந்தான். தேவர்களை காப்பாற்றுவதற்காக அவதாரம் எடுத்து வந்து அரக்கர்களை வதைக்கும் மகாவிஷ்ணுவை அவன் கடுமையாக வெறுத்தான். ஆனால் இரணியனின் மகனான பிரகல்லாதனோ தந்தைக்கு மாறான சாந்த குணத்தை கொண்டிருந்ததோடு மகாவிஷ்ணு மீது தீவிர பக்தி செலுத்தி வந்தான். இதனால் கடும் கோபம் கொண்ட இரணியன் தனது மகன் என்றும் பாராமல் சிறுவன் பிரகல்லாதனை பல்வேறு வழிகளிலும் துன்புறுத்தி மகாவிஷ்ணு மீதான பக்தியை அழிக்க முயற்சி செய்தான். என்ன செய்த போதிலும் மன உறுதி குலையாமல் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வந்த மகனிடம் ஒருமுறை, நீ வணங்கும் ஹரி என்கின்ற விஷ்ணு எங்கே இருக்கிறான் என்று இரணியன் கேட்டுள்ளான். அதற்கு இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று பிரகலாதன் பதில் கூறினான். அதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற இரணியன் அருகில் உள்ள தூணில் மகாவிஷ்ணு இருக்கிறானா என்று கேட்டுக்கொண்டே அந்த தூணை உதைத்தான். அப்போது அந்த தூணில் இருந்து மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட நரசிம்மமூர்த்தியாக மகாவிஷ்ணு வெளிப்பட்டு தமது கூர்மையான நகங்களாலேயே இரணியனின் மார்பை பிளந்து கொன்று பிரகல்லாதனை கொடுமையில் இருந்து காப்பாற்றினார். ஆனால் கோரமான நரசிம்ம அவதாரத்தை பார்த்து அச்சமடைந்த பிரகலாதன் தனக்காக லக்ஷ்மி தேவியுடன் சாந்தமான கோலத்தில் காட்சியளிக்குமாறு வேண்டினான். இதையடுத்து உக்கிரம் தணிந்த சாந்த நரசிம்மராக லக்ஷ்மி தேவியை தமது மடியில் அமர்த்திய லக்ஷ்மி நரசிம்மராக மகாவிஷ்ணு காட்சியளித்தார். அந்த திருத்தலமே அகோபிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரம் இரணியனை வதம் செய்த நரசிம்மரை போற்றி வணங்கிய தேவர்கள் தங்களையும் அப்பாவி மனிதர்களையும் காப்பாற்றுவதற்காக உக்கிர வடிவிலேயே திருமால் காட்சியளித்து உலகை உய்விக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக சிம்மாசலம் எனப்படும் ஆவணியாபுரத்தில் லக்ஷ்மி தேவியை மடியில் அமர்த்திய உக்கிர நரசிம்மர் என்ற சுயம்பு மூர்த்தியாக திருமால் எழுந்தருளியதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
அது சரி, இங்கே ஏன் லக்ஷ்மி தேவிக்கும் சிங்கமுகம் ஏற்பட்டுள்ளது? தேவர்களின் வேண்டுதலுக்காக ஆவணியாபுரத்தில் எழுந்தருளிய நரசிம்மர் மிகுந்த கோபாவேசத்தோடு காட்சியளித்தாராம். அவரது உக்கிரமான பார்வையால் அனைவரும் கலக்கமடைந்த நிலையில் நரசிம்மரின் சினத்தை தணிப்பதற்காக பிரம்மா மிகப்பெரிய யாகம் ஒன்றை செய்தாராம். அப்போது யாகத் தீயால் பெருமாளின் முகம் சேதமடைந்து போனதாம். இதனால் பதறிப்போன லக்ஷ்மி தேவி நரசிம்மரின் சிங்க முகத்தை தாம் ஏற்று அவரது மடியில் அமர்ந்து அருள் புரியத் தொடங்கினாராம். அத்துடன் பெருமாளின் வாகனமான கருடாழ்வாரும் இங்கே சிங்க முகம் தாங்கி சேவை சாதிக்கிறார். பிருகு முனிவருக்கு மகாவிஷ்ணு முக்தியளித்த திருத்தலமாகவும் ஆவணியாபுரம் திகழ்கிறது. முக்தி பெறுவதற்காக பாரதத்தின் பல்வேறு திருத்தலங்களுக்கும் புனித யாத்திரை மேற்கொண்ட பிருகு முனிவருக்கு சிம்மாச்சலம் எனப்படும் ஆவணியாபுரம் வந்து வழிபட்டால் முக்தி அளிப்பதாக திருமால் வரமளித்தாராம். அதன்படி ஆவணியாபுரம் வந்த பிருகுமுனிவர் தனக்கு முக்தி அளிப்பதற்கு முன்பு ஐந்து திருக்கோலங்களை காண்பிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டினாராம். அதன்படி இந்த திருத்தலத்தில் பிருகு முனிவருக்கு ஐந்து திருக்கோலங்களை பெருமாள் காண்பித்து அருளியதாகவும் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலுக்கு பஞ்சக்ஷேத்திர திருத்தலம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அகோபிலம் நரசிம்மர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், காஞ்சி வரதராஜர், திருப்பதி வெங்கடேச பெருமாள் மற்றும் சோழிங்கர் யோக நரசிம்மர் ஆகிய ஐந்து திவ்யதேச பெருமாள்களுக்கும் இந்த திருத்தலத்தில் சன்னதிகள் அமைந்திருப்பதால் இதற்கு பஞ்சக்ஷேத்திர திருத்தலம் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்த ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஐந்து திவ்ய தேசங்களின் பெருமாள்கள் எழுந்தருளி இருக்கின்ற போதிலும் இந்த திருத்தலம் மங்களாசாசன பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் நவ நரசிம்ம கஷேத்திரமாக போற்றப்படும் ஆந்திர மாநிலம் அகோபிலத்தில் உள்ள ஸ்ரீ நரசிம்மர் திருக்கோவில் மங்களாசாசனம் பெற்ற திருத்தலமாகும். தூய தமிழில் சிங்கவேள் குன்றம் என்று அழைக்கப்படும் அந்த திருத்தலத்தில் சேவை சாதிக்கும் நரசிம்ம பெருமாளை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஆழ்வார் பாசுரங்களில் பெரிய திருமொழியில் இடம்பெற்றுள்ள அவரது பாடல் ஒன்று ஆவணியாபுரம் திருத்தலத்துக்கும் பொருந்தி வருகிறது. மென்ற பேழ்வாய் வாழ் எகிற்றோர் கோளரியாய் அவுணன் போன்ற ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதன் இடம் நின்ற பசுந்தியும் உண்டு சூறை நீள் விசும்பூடிரியச் சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேல் குன்றமே என்று அந்த பாசுரம் அகோபிலத்தை போற்றுகிறது. கடும் சீற்றத்தாலே மடித்த பெரிய வாயினிலே வாள் போன்ற பற்களை கொண்டிருக்கும் சிங்க உருவிலே தோன்றி கூர்மையான நகங்களால் அரக்கனாகிய இரணியனின் மார்பை இரு கூறாக பிளந்த புனிதனாகிய நரசிம்ம பெருமாள் எழுந்தருளியிருக்கும் இடம். அந்த இடம் எது தெரியுமா? சூறை காற்றானது நீண்ட தீயை வாரிக் கொண்டு போய் வான் முழுவதும் நிரப்புவதால் யாரும் எளிதில் நெருங்கிட முடியாத கோட்டையாக திகழும் சிங்கவேல் குன்றமாகிய அகோபிலமே அந்த புனித இடம் என்று இந்த பாடலுக்கு பொருள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிங்கவேளான நரசிம்ம பெருமாள் தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எழுந்தருளியிருக்கும் ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
ஆவணியாபுரத்தின் மேற்கு பகுதியில் சிம்மாச்சலம் என்ற மலை அமைந்துள்ளது. இந்த மலையின் தோற்றம் ஒரு சிங்கமானது கிழக்கு புறத்தை பார்த்து கொண்டு வடக்கு தெற்காக படுத்திருப்பதைப் போல காணப்படுகிறது. இந்த சிம்மாச்சல மலையில் இரட்டை கோவில்களாக லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில் எனப்படும் நவ நரசிம்மர் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. மலை மீது ஏறிச் செல்வதற்கு வசதியாக நூற்று தொன்னூறு படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அடிவாரத்தில் இருந்து அறுபது படிக்கட்டுகள் ஏறிச் சென்றால் பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றோடு லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் முதலில் அமைந்துள்ளது. இரண்டு கருடாழ்வார்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிய கோலத்தில் காணப்படுகின்றனர். அவர்களில் ஒரு கருடனின் முகம்தான் சிங்க முகமாக உள்ளது. மூலவர் சன்னதியில் ஒரு குகைக்குள் கருவறை அமைந்துள்ளது. அந்த கருவறைக்குள் அகோபிலம் திருத்தலத்தில் இருப்பதைப் போல லக்ஷ்மி தேவியை இடது மடியில் அமர்த்தியபடி மூலவர் நரசிம்மர் திருக்காட்சி தருகிறார்.
பிரம்மாவின் யாகத்தீயில் சேதமுற்றதாக கூறப்படுவதால் மூலவரின் திருமுகத்தை தெளிவாக பார்க்க முடியவில்லை. அவரது மடியில் அமர்ந்துள்ள லக்ஷ்மி தாயாரும் சிங்க முகத்துடன் திகழ்கிறார். இங்குள்ள மூலவர்தான் பிருகு முனிவருக்கு ஐந்து திவ்யதேச திருக்காட்சிகளை காண்பித்து அருளியதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மூலவருக்கு முன்புறத்தில் உற்சவர்களாக இரண்டு நரசிம்மர்கள் அமர்ந்துள்ளனர். கருவறைக்குள் மூன்று நரசிம்மர்களை தரிசித்து திருப்தியோடு வெளியே வந்தால் சன்னதி சுற்றுப்பிரகாரத்தில் ஐந்து நரசிம்மர்கள் தனிச்சன்னதியில் ஒரு சேர வீற்றிருந்து கூடுதல் மகிழ்ச்சி தருகிறார்கள். வீர நரசிம்மர், ஹிரண்ய நரசிம்மர், உக்கிர நரசிம்மர், பிரகல்லாத நரசிம்மர், மங்கள நரசிம்மர் என ஐந்து நரசிம்மர்கள் இங்கே அருள் பாலிக்கின்றனர். இந்த பஞ்ச நரசிம்மர் சன்னதியில் இரண்டு நாகர் சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இவர்களை வழிபட்டால் ராகு கேது தோஷம் விலகும் என்பது ஐதீகம். பஞ்ச நரசிம்மர் சன்னதிக்கு அருகே அலர்மேல் மங்கை தாயார் கருணை பொங்கும் முகத்தோடு தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இந்த பிரகாரத்தில் உற்சவ மூர்த்திகளுக்கான கண்ணாடி அறை ஒன்று அமைந்துள்ளது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ சுதர்சனர் ஆகிய உற்சவ மூர்த்திகளை இங்கே தரிசிக்கலாம். வெளிப்பிரகாரத்தை ஒட்டியுள்ள சிறிய பாதை வழியாகச் சென்றால் வசிஷ்ட மகரிஷியால் பாறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம்.
ஆந்திர மாநிலம் அகோபிலம் ஸ்ரீ நரசிம்மர் திருக்கோவிலில் ஒன்பது நரசிம்மர்கள் அருளாட்சி புரிகின்றனர். ஜுவாலா நரசிம்மர், அகோபில நரசிம்மர், மாலோல நரசிம்மர், குரோத நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், கரஞ்ச நரசிம்மர், யோகானந்த நரசிம்மர், சத்ரவட நரசிம்மர் மற்றும் பாவன நரசிம்மர் ஆகியோரே அந்த ஒன்பது நரசிம்மர்கள். அதே போல ஒன்பது நரசிம்மர்கள் திருக்காட்சி அளிப்பதால் தட்சிண அகோபிலம் என்று போற்றப்படும் ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஆவணியாபுரம் சிம்மாசல மலையின் அடிவாரத்தில் ஆவணிபுரீஸ்வரர் என்கின்ற சிம்மபுரீஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மரகதலிங்கம் உள்ளது. இதே சிம்மாசல மலையின் மீது அமைந்துள்ள நவ நரசிம்மர் ஆலயம் எனப்படும் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியில் இருந்து மேலே நூற்று முப்பது படிகள் ஏறிச் சென்றால் வெங்கடேச பெருமாள் சன்னதியை அடையலாம். அந்த சன்னதியின் கருவறைக்குள் கிழக்கு முகமாய் நின்ற திருக்கோலத்தில் திருப்பதி வெங்கடேச பெருமாள் சேவை சாதிக்கிறார். இந்த சன்னதியின் வலது புறத்தில் குகை போன்ற அமைப்பில் மூன்று சன்னதிகள் கிழக்கு நோக்கி உள்ளன. அதன் முதல் சன்னதியில் அமிர்தவல்லி தாயாருடன் இணைந்து சோளிங்கர் யோக நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். இந்த யோக நரசிம்மரைச் சேர்த்து இந்த திருக்கோவிலில் நவ நரசிம்மர் தரிசனத்தை நிறைவு செய்யும் பேறு நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவதாக உள்ள சன்னதியில் அரங்கநாயகி தாயார் உடனுரை ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமாள் சயன கோலத்தில் சேவை சாதிக்கிறார். மூன்றாவது சன்னதியில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயாரோடு இணைந்து திருக்காட்சி தருகிறார். லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவிலைச் சுற்றியுள்ள இருபத்தி ஏழு கிராமங்களுக்கும் நரசிம்மரே காவல் தெய்வமாக அருள் புரிகிறார். இந்த பகுதியில் வாழும் விவசாயிகள் இவரை வணங்கிய பிறகே தங்களது விவசாய பணியை தொடங்குகிறார்கள். விளைச்சலில் ஒரு பகுதியை தங்களது காணிக்கையாக கோயிலுக்கும் செலுத்துகிறார்கள். இந்த கோயிலின் சிறப்பம்சம் துலாபார வேண்டுதல். குழந்தை இல்லாத தம்பதியர் இந்த திருத்தலத்திற்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டிக் கொண்டால் விரைவில் பிள்ளை பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை. அவ்வாறு பெருமாளின் திருவருளால் குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் தங்களது குழந்தையை இந்த கோயிலுக்கு எடுத்து வந்து அதன் எடைக்கு எடை காணிக்கை செலுத்துகிறார்கள். இதேபோல் நரசிம்மருக்கு உகந்த சுவாதி நட்சத்திர நாளில் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுவதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. திருமண தடைகள் நீங்கவும், இனிமையான இல்லற வாழ்க்கை அமையவும், எதிரிகளால் ஏற்படும் அல்லல் அகலவும், பித்ருதோஷம் விலகவும் சுவாதி நட்சத்திர நாளில் சிறப்பு வழிபாடு செய்தால் உரிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தெரிய வருகிறது. கடந்த ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனுக்கு அவனி நாராயணன் என்ற சிறப்பு பெயர் உண்டு. அந்த அரசனின் பெயரால் இந்த ஊர் அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம் என்று முன்பு அழைக்கப்பட்டதாக கல்வெட்டு தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. அந்த பெயரே பிற்காலத்தில் அவனியாபுரம் என்று திரிந்ததாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. குகைகளை குடைந்து கோவில்கள் அமைப்பது பல்லவர்களின் தனிச்சிறப்பு என்பதால் அவனி நாராயணன் என்ற பல்லவ மன்னன் காலத்தில் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் திருப்பதிகை போலவே சித்திரை, புரட்டாசி ஆகிய இரண்டு மாதங்களில் பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாதத்தில் நரசிம்ம ஜெயந்தியும், ஆடி மாதத்தில் ஆடி பூரம் விழாவும், ஆவணியில் கிருஷ்ண ஜெயந்தியும், கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகையும், மார்கழியில் வைகுண்ட ஏகாதசியும், மாசி மாதத்தில் மாசி மகமும் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படும் மற்ற திருவிழாக்கள் ஆகும். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து ஆரணி செல்லும் வழியில் வந்தவாசியில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஆவணியாபுரம் உள்ளது. ஆவணியாபுரம் பிரதான சாலையில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் லட்சுமி நரசிம்மர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த திருக்கோவில் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. ஆவணியாபுரம் சென்று நவ நரசிம்மர்களையும் பஞ்ச திவ்யதேச பெருமாள்களையும் ஒரு சேர வணங்கி வழிபட்டால் வாழ்வில் அனைத்து பஞ்சங்களும் நீங்கி நவமணி போல் வாழ்க்கை ஒளி வீசும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.